நீங்கள் தானே பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தீங்க, ஏன் காமராஜ் ஆட்சி கொடுக்கல, ஏன் புரட்சி தலைவர் ஆட்சி கொடுக்கல, எம்ஜிஆர் ஆட்சி கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டோமா? இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொன்னதே செய்யலை, அப்புறம் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் சொன்னால் மக்களை ஏமாற்றுறாங்க. அது யாராக இருந்தாலும் இன்னைக்கு கலைஞர் குடும்பத்தில் இருக்கிற நாங்கள் இந்த கட்சியை வந்து கலைஞர் குடும்பம் ஒரு கட்சியே வந்து பேரறிஞர் பெருந்த அண்ணா உருவாக்கிய அந்த இயக்கத்தை கபலீகரம் செய்து விட்டது, இன்னைக்கு ஊழல் பெருத்து விட்டது திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லி தான் அந்த கட்சியை தொடங்குது. திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கு வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போயாது ஒழியாது என்று புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் அம்மா சொன்னாங்க. அதே வழியில் புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருத்தர் பாருங்க, இங்கே எங்கிட்ட எப்படி இருந்தவர், எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு பலாப்பழத்தை தூக்கிட்டு அவர் நிற்கிற காட்சியை பாருங்க.
பழுத்துரும் போல பழம்.
ஏன் பழுக்காது பழுக்குதுன்னு சொல்றாங்க, அழுகி போ போகுது. அது என்னன்னா உண்மையிலேயே மனச்சாட்சி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக தன் மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓபிஎஸ் போய் அண்ணாமலை புரட்சி தலைவர் புரட்சி புரட்சி தலைவர் அம்மாவை எவ்வளவு கேச எவ்வளவு கொச்சைப்படுத்தணுமோ பேசினார் அண்ணாமலை. எனக்கு எங்களுக்கு அண்ணாமலைக்கு என்ன பங்கு வாங்க பிரிப்பா? அவர் ஆட்டுக்குட்டியோட வீடோட அங்கே இருக்கார். அவர் நாமக்கல் மாவட்டம், அது கரூர் மாவட்டமா தெரியல. எங்களுக்கு என்ன இருக்கு? அவர் எங்கள் அம்மாவை எங்கள் தலைவர்களை அண்ணாவை பற்றி பேசுகிறார், தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறார், பேசினார். அப்படி அண் இதே டீ அடிக்கிற நம்ம பன்னீர் அவர்கள், பன்னீர்செல்வம் நான் பன்னீர் ஓபிஎஸ் அவர்கள், அவர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னா நாட்டுக்கு தெரியுதுன்னா மூன்று முறை நீங்களே போடுறீங்க, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக, இந்த மூன்று முறை முதலமைச்சராக யார் காரணம்? அந்த தலைவியை கொச்சைப்படுத்தியவரை அவர் பேசுறாரு, இவர் கைகூப்பை நின்று ஓட்டு கேட்கிறார்.
அண்ணா அண்ணா ஒரு ஒரு நூறு கேள்விதான்.
நம்ம நம்ம வேட்பாளர் பேசுவார்.
வேட்பாளர் வேட்பாளர்
வேட்பாளர்.
இல்ல வே- வே- அப்படியே வே- அஹ், எல்லா பக்கமும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறீங்க. நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? மக்கள்கிட்ட எழுச்சி எப்படி இருக்கு அப்படின்னு?
இப்ப தேர்தல் பிரச்சாரம் முடிவடைகிற நேரம் வந்துருச்சு. அனைத்து அனைத்து தரப்பு.